ஏண்டி மீனா, என்னடி அப்பனையும் பிள்ளையும் ஆளே காணோம், எங்கடி காலையில் எழுந்துச்சு எங்கே போயிட்டாங்க?
இல்லத்த, ரெண்டு பேருக்குமே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்கள் தான் எந்திரிக்க லேட் ஆச்சு. உங்களை டீ போட்டு எடுத்துட்டு வருவா. எனக்கும் காலேஜ் டைம் ஆச்சு, பஸ் வேறு வந்துடும்.
அதான் 11 மணி வரைக்கும் நைட்டு நாடகம் பார்த்துக்கிட்டே இருந்தேனா, தூக்கம் தான் வந்துச்சு. சரி பார்த்துட்டு தூங்குவோம் அப்படின்னு தான் தூங்குனேன். அதே அசதியை படுத்துட்டேன்டி. டீயா உனக்கு லேட் ஆயிடுச்சா? நீ போகிறதுனா போ, நான் வேணா சூடு பண்ணி குடிச்சிக்கிறேன். அதே ஸ்கூட்டி வாங்கி வச்சிருக்கியா, அப்புறம் எதுக்கு பஸ்லேயே போகிற? அதை பழகிட்டு ஓட்டினேன். ஸ்கூட்டி எதுக்கு? சாமி சாமியில் வச்சு பூஜை பண்ணுவா வாங்கினேன்.
இல்லத்த, நல்லா ஓட்டி பழகணும். ஏன்னா தானே ஓட்டுறேன். நம்ம வாட்டுக்கு அங்கே கொண்டு போய் அவன் மேலாச்சும் முட்டி கொலை கேஸில் உள்ள போனால் என்ன பண்ணுறது? இங்கே இல்லைன்னா கடையினா பரவாயில்ல, தத்திரா பத்திரா ஓட்டிட்டு வந்துடுவேன். அங்கே இல்லைன்னா பஸ் வரையில கை நடுங்குது, நல்லா ஓட்ட முடியாது. பழகணும். அம்மா எதுக்கு இப்போயே வாங்கி தந்துருந்தல, கொஞ்ச நாள் கழிச்சு வேணா வாங்கி தந்துருக்கலாம். இப்போயே வாங்கி தந்து நான் எப்போ பழகுறது? பழகி கொடுக்கவும் ஆள் இல்லை. சந்தோஷமாகவும் இப்படியே ஓடி போயிடுறாங்க. லீவ் விட்டோன்னு பழகணும்.
ஊருக்குள்ள பிள்ளை பூரா இப்படி சும்மா சும்மா ஓட்டி தானே பழகுது. அப்படியே ஓட்டுவே. எதுக்கு எடுத்தாலும் அவங்களே கேட்க வேண்டியதாக இருக்குல்ல. வெளியில் கூட்டி போகிறதுனா நீ வண்டி வச்சிருந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டாச்சு வந்துடலாம்.
இல்லத்த, இன்னும் கொஞ்ச நாள் லீவ் விட்டுருவாங்க, ஓட்டி தான் பழகணும். பழகிட்டு அப்புறமா உங்களை வெளியில் கூட்டி போகிறதுனா நானே கூட்டி போகிறேன்.
அடியே நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன். இப்போலாம் நீ என்னை கூட்டி போனேன்டி. நீ நல்லா ஓட்டி எல்லாரையும் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எப்போ எனக்கு நம்பிக்கை வருதோ அப்போ வரேன்டி. அது வரைக்கும் நான் நடந்தே கூட போய்க்கிறேன்டி.
உசுர் மேலே அம்புட்டு பையன் அப்படியே அவனை தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க.
மீனா, மீனா.
சொல்லுங்க மாமா. போனோடனே வந்துட்டியே, லேட் ஆகுன்னு பார்த்தேன். சாப்பாடு எடுத்து வைக்கியா மாமா? சாப்பிட்றீங்களா?
ஆமாம், இப்போ தான் வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. வந்தோடனே சாப்பாடு கொடுங்க. இப்போ தானே போயிட்டு வந்திருக்காரு. வந்து குளிச்சுட்டு மெதுவாக இது பண்ணட்டும். இப்போ உடனே சாப்பாடு கொடுக்குற சும்மா வீட்டில் இருக்க மனுஷன் தானே.
ஆமாம் மாமா, உங்க மட்டும் கலெக்டர் உத்தியோகத்துக்கு போயிட்டு வராங்க. நாங்கள் தான் வீட்டில் தெண்டமாக இருக்கோம். அதனால எங்களுக்கு சோறு ஊற்றுறதுக்கு உங்களுக்கு அலுப்பாதே. இந்தாம்மா தக்காளியும் மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன். தக்காளி என்ன இப்படி சீச்சின்னு வந்துருச்சு. ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 10 ரூபா 6 ரூபாய்ன்னு விற்கிறாங்க. முன்னெல்லாம் ஒரு கிலோ 100 ரூபா 150 ரூபா வித்துச்சு. இப்போ சீப்பட்டு போய் கிடக்கு. அதே 4-5 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். நீ தான் ஊறுகாய் நல்லா போடுவியாமே.
ஆமாம், தக்காளி ஊறுகாய் தான் போட்டு எடுத்துட்டாங்க. நல்ல நல்லா நிறையா வாங்கணும். தக்காளி ஊறுகாயெல்லாம் எதுக்கு? எதுக்கு இப்படி தக்காளி வாங்கிட்டு வந்தீங்க?
உனக்கு செய்ய தெரியலன்னா நீர் வேண்டி. தக்காளி ஊறுகாய் மீன் நான் சூப்பராக போடுவா. என் தங்கச்சி ஒரு தடவை கொண்டாந்து கொடுத்தா நான் சாப்பிட்ருக்கேன். நீ தான் வேணான்னு பிகு பண்ணியே. டெய்லி தக்காளி சட்னி வைங்க, தக்காளி தொக்கு வைங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். தக்காளி தொக்கு மட்டும் இருந்தாலே போதும், ஒரு அப்பளத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்றலாம். தக்காளி கிடைக்கும் போதே சாப்பிட முடியும். அப்புறமெல்லாம் தக்காளிலாம் விலை கூடுச்சுன்னா வச்சுக்க, கிட்டத்தில் கூட போக முடியாது. பாதி தக்காளி தான் குழம்புக்கு போட முடியும். மாம்பழம் சூப்பராக இருக்குது. நான் ஒரு மாம்பழம் தின்னு பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கு, எடுத்துக்கொண்டு வைங்க, சாப்பிடலாம்.
அட இந்த வெயிலில் எதுக்குங்க இம்புட்டு மாம்பழத்தை பற்றி வாங்கிட்டு வந்தீங்க? ஆசையாக இருந்தால் ஒரு 2-3 தான் வாங்கிட்டு வருவாங்க. சரி 1 கிலோவே வாங்கிட்டு வாங்க. அதுக்கு எதுக்கு இம்புட்டு கூட நிறைய வாங்கி வந்து வச்சிருக்கீங்களே? என்னதான் நினச்சிக்கிறீங்க? சூட்டை கிளப்பிட்டு எல்லாரும் பாத்ரூம்லேயே கிடக்கணுமா?
ஐயோ மாமா, எனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். சீசன் வந்துட்டு இன்னும் சாப்பிடவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். உன்ட்ட சொல்லுவோம்னே நினச்சேன். அதோட மறந்து மறந்து போயிட்டு நல்ல வேளை வாங்கிட்டு வந்துட்டியே மாமா.
பிடிக்கும்னா நல்லா இந்த அண்டா கணக்காக இருக்கிறதையும் எடுத்துகிட்டு போய் தின்னு போ. அப்புறம் நீ பாத்ரூமில் தான் கிடப்ப.
உனக்கு வேணானா விடேண்டி. எதுக்கிட்டு திங்கிறவங்கள பூரா இப்படி பாத்ரூமுக்குள்ள கிடப்ப பாத்ரூமுக்குள்ள கிடப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். உனக்கு ஆகலைன்னா எல்லாருக்கும் ஆகாமல் இருக்குமா? நல்லது நினைச்சாதாண்டி நல்லது நடக்கும். அப்போ தாண்டி திங்கிறது பூரா உடம்புல ஒட்டும். இல்லைன்னா இப்படி வெளியில போய்கிட்டே இருக்கும். இந்த மாம்பழத்தை வச்சு தண்ணி சோறு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே சின்ன சின்னமாக நறுக்கி தந்தியன்னா நான் தண்ணி சோறே சாப்பிட்ருவேன்.
உங்கள் புத்தி எங்கே போகுது? அந்த காலத்துலேயே வெஞ்சனம் இல்லாமல் அப்படி சாப்பிட்டாங்க. இன்னும் அப்படி யார் சாப்பிட்டுருக்கா அந்த மாங்காய் மாம்பழத்தை வச்சு?
நீ பிகு பண்ணிக்கிட்டு சாப்பிட மாட்டே, எல்லாருமே சாப்பிட்றாங்க. எனக்கு இன்னைக்கு மீனை தண்ணி சோறு ஊற்றி மாம்பழத்தை நறுக்கிட்டாமா நீங்கள் நான் சாப்பிட்றேன். எவ்வளோ வருஷம் ஆச்சு இதெல்லாம் சாப்பிட்டு, இவெல்லாம் செஞ்சே தர மாட்டேன். நறுக்கி தாடினா கூட அவ்வளோ மீள் வலிக்கும்.
சரி சரி, நீங்கள் பேசுனதெல்லாம் போதும். மாம்பழத்தை அப்புறம் காலி பண்ணிடாம எனக்கு ரெண்டாச்சும் வைங்க. நான் வந்து சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆக போகுது இல்லை, ரெண்டு சாப்பிட்டுக்கிறேன்.
பாப்போம் பாப்போம், நாங்கள் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் சாப்பிடு, உனக்கு தான் ஆகாதுல்ல.
தின்னுங்க. மாம்பழம் பெரிய திரவியம், எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த வீட்டை விட்டு தாண்டுனா காலை வச்சாலே போதும் மாம்பழம் மாம்பழம் தான் கத்துறாங்க. போங்க தல்லைனா.
பாத்தியம்மா இவளுக்கு வாய் கொழுப்ப. என்னம்மா சாப்பாடு செஞ்சிருக்க?
இட்லியும் சாம்பாரும் தான் மாமா செஞ்சிருக்கேன். தக்காளி இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீல்ல, கொஞ்சம் தக்காளி சட்னி செஞ்சிடவா?
ஆமாம்மா, கொஞ்சம் தக்காளி செஞ்சு செஞ்சுரு. அப்புறம் நைட்டு சப்பாத்தி செய்யும்போது தக்காளி தொக்கு வச்சுதா சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. வேறு எதுவுமே வேணாம்.
ஆ சரிங்க மாமா.
என்னங்க வெளியில் எங்கிட்டும் போகலையே, அப்படி உக்காந்துட்டியே?
அது ஒன்றும் இல்லைம்மா, வந்து நான் கல்யாணத்தை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். வேணாம் வேணாம்னு சொன்னவன் இப்போ தான் கொஞ்சம் ஒத்துக்கிட்டு வரா. ஃபேமிலி பற்றி நல்லா விசாரிக்கணும்ல, எதுவும் தெரியாமல் கொண்டு தள்ளி விட்டுட்டா பின்னாடி நம்ம புள்ள தானே கஷ்டப்படும். பணம் காசு இருக்குன்னு பார்த்து தள்ளி விடக்கூடாதுல்ல, போய் விசாரிக்கணும். அதை யார்கிட்ட கேட்கறது என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்பலாமா வேணாமா? அவ்வளோ பெரிய பணக்காரன் நம்ம வீட்டுக்கு பொண்ணு தேடி வந்திருக்காளே, உண்மையாகவே பணக்கார தானே என்னன்னு தெரியலையே. அதாம்மா யோசிச்சுட்டே இருக்கேன், ஒரே யோசனையாகவே இருக்கு.
பணக்காரங்கிறதுல என்னமோ பொய் சொல்லுவாங்க. வேறு ஏதாச்சும் குறை இருந்தால் குடிக்கிறது அந்த மாதிரினா பொய் சொல்லுவாங்க. பணத்துல என்னமோ பொய் சொல்லுவாங்க. அவ வந்து இறங்குன காரை பார்த்தியல்ல, எவ்வளோ பெரிய காருன்னு. அந்த மாதிரி காரெலாம் என்ன ஓசியில் வாங்கியா வருவாங்க?
வாடகை கூட எடுத்து விடுவாங்கடி, அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. அதாண்டி விசாரிக்கலான்னு பார்த்தா அவங்கள யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க. ஓ பேரை உங்களும் ஊர்லேருந்து புதுசாக இங்கே தான் வந்து செட்டில் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்புறதுனே தெரியல. அதையும் வேணாம்னு சொல்லிடுவோமா என்னன்னு யோசிக்கிறதுக்கு. நீ என்ன நினைக்கிற?
எப்பா சாமி, நீங்கள் வாட்டுக்கு குடியை கெடுத்து விட்டுறாதீங்க. ஏற்கனவே உன் தங்கச்சி மகனுக்கு கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லி தான் வச்சு என் பிள்ளைய எப்படி ஏமாற்றி புட்டிய. இப்போ தான் கொஞ்சம் நல்ல சம்மந்தம் வச்சு இவளும் ஒத்துக்கிட்டு இருக்கா. இதை குடியை கெடுத்து விட்டுறாதீங்க சாமி. அவங்களாம் நல்லவங்களாக தான் இருப்பாங்க, பார்க்கும்போதே தெரியுது. அதோட எங்கள் அக்கா சொல்லிவிட்ட சம்மந்தம் வேறு. எங்கள் அக்கா எதுவும் விசாரிக்காமல் சொல்லுமா? நம்ம நல்லா இருக்கிறதுக்கு எங்கள் அக்கா தான் முக்கிய காரணம். அது நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கும். அது எதுவும் இது பண்ணாது, பித்தலாட்டம்லாம் பண்ணாது.
பித்தலாட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லலடி, ஏமாந்துருவோம்னு பயமாக இருக்கு. அப்புறம் புள்ள வாழ்க்கை பின்னாடி கஷ்டப்பட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதையும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் நல்ல உதயம். மற்ற விஷயத்த பேசுறதுக்கு, பேசி முடிக்கிறது, பூ வைக்கிறது எப்போல்லாம் பேசி தேதியை குறிங்க. சீக்கிரத்தில் கல்யாணத்தை முடிக்கணும். புள்ள பாவம் கவலையாகவே இருக்கா. கல்யாணம் பண்ணிட்டா கொஞ்சம் சந்தோஷமாயிருவா. அப்புறம் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு சொல்லணும்னு நினப்பு இருக்கா என்ன?
ஆமாடி, அப்புறம் சொல்கிறது இல்லையா? தங்கச்சிக்கு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்கிறது? அது முறை தானடி, சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? நாளைக்கு வந்து என்னை கேள்வி கேட்க மாட்டா சொல்லாமல் செஞ்சா?
ஆ கேட்பாங்க கேட்பாங்க. எந்த உரிமையில் கேட்பாங்க? அவங்களுக்கு நமக்கு வந்து ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. மருமகளை பார்க்க வராங்களா, நம்மளை பார்க்க வராங்களா? நம்ம தான் சண்டை போட்டு வந்துட்டோம், அங்கே போக மாட்டேன். ஏன் வந்து ஒரு நாளைக்கு பார்த்துட்டு போக வேண்டியதானே? எல்லாம் பாசம் இல்லை, எல்லாம் வேஷந்தேன். கல்யாணத்துக்குலாம் சொல்ல வேணாம். கல்யாணத்துக்கு முதல் நாள் போய் வேணால் சொல்லிட்டு வருவான். வந்தால் வராங்க, இல்லைன்னா இல்லை. மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம போய் ஆக வேண்டிய பாலையை பாருங்கள். கல்யாணம் வந்துட்டாலே ஆயிரம் வேலை இருக்கணும். சேலை எடுக்கணும், நகை எடுக்கணும், மண்டபம் பார்க்கணும், எம்புட்டு வேலை இருக்குது. எல்லாருக்கும் சொல்லணும். போங்க, மச மசன்னு இருக்காம.
அவள்கிட்ட மறுபடியும் ஒரு வார்த்தை கேட்டுடி, அப்புறம் கிட்ட அடிசில் வரும்போது வேணாம்னு சொல்லிட்டானா போச்சு.
அதெல்லாம் அவள்கிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்கள் போய் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் போங்க. எனக்கு தெரியும் எப்படி அவளை ஒத்துக்க வைக்கிறது என்னன்னு. சும்மா எதையாச்சும் போட்டு யோசிச்சுக்கிட்டே மனசை குழப்பிக்கிட்டே உங்கள் தங்கச்சிட்ட முதல்ல பேசுகிற வச்சுக்காதீங்க. அவள்கிட்ட பேசுனீங்கன்னா அவ்வளோதான், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா. ரொம்ப பணக்காரன் தெரிஞ்சால் அம்புட்டுதேன். நம்ம நல்லா இருக்காதே அவளுக்கு பொறுக்காது.
சும்மா தங்கச்சி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. தங்கச்சி அப்படிலாம் எதுவும் நினைக்க மாட்டேன். அவளால் எதுவும் பேச முடியல, பாவம், என்ன பண்ணுறது?
அந்த மனுஷனை பற்றியா அம்புட்டு பட்டும் தங்கச்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். இன்னும் தங்கச்சி பாசம் விடலையோ. இந்த கல்யாணத்துக்கு எப்படி வாராங்க நானும் பார்த்தேன். அதுவும் இவ்வளோ பெரிய சம்பளம் அவங்க சம்மந்தம் அவங்ககிட்ட சொன்னால் பிச்சைக்காரி மாதிரில வருவாங்க, சொல்லவே கூடாது. எப்படா அத்துக்கிட்டு போவான்னு பார்த்தீங்க, நல்ல வேளை ஒரு வழியை வந்து அத்துட்டு போயிட்டாங்க. என் மகளும் அங்கே போகலை நான் நினச்ச மாதிரி. இனிமேல் தான் என் மகன் சந்தோஷமாக இருக்க போகிறேன். இப்போதே மறுபடியும் உறவாட போகிறாங்க. உறவாடவே விடக்கூடாது. என் மகளை நல்லா பெரிய இடத்துல கட்டி கொடுக்க போகிறேன். நான் இப்படி கட்டி கொடுத்துட்டேன்னா நானும் செட்டில் ஆயிடுவேன். என் மகன் அப்பப்போ எனக்கும் ஏதாச்சும் பார்த்து செய்வாள். நகையெல்லாம் கூட ரெண்டாக வாங்கிக்கலாம். அவளுக்கு இருக்க சொத்துக்கு ஒரு நகை காணோம்னா அவள் கேட்க போகிறாங்க அவள்கிட்ட வந்து.
என்னம்மா தனியாக நின்று புலம்பிக்கிட்டே இருக்க? அப்பா எங்க காணோம், வெளில போயிட்டாரா?
எல்லாம் உன் கல்யாணத்தை பற்றி தாண்டி. நல்ல வேளை அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கினி. இப்போ தாண்டி எனக்கு மனசில் உள்ள பாரமே கொஞ்சம் இறங்கியிருக்கு. நான் கல்யாணம் முடிஞ்சால் தாண்டி நிம்மதியாக பெருமூச்சாச்சும் விட முடியும்.
வேணாம் தான் நினச்சி, நீ கட்டாயப்படுத்தி ரொம்ப நான் செத்துருவேன் அப்படி இப்படின்னு மிரட்டினால பண்ணினேன். ஏம்மா அங்கிட்டு என்னமோ பண்ணுங்க போங்க.
உனக்கு அப்படி தானே தெரியும். பின்னாடி தான் அவ்வளோ பெரிய வாழ்க்கடி. நீ கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்து சாப்பிட்லாம். எல்லாமே உன் வீட்டை தேடி வரும். இந்த பையலை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பிச்சைக்காரி மாதிரி தான் தெரிஞ்சிருக்கணும். அம்மா பார்த்துருக்கா பாரு, உங்கள் பெரியம்மா தான் பார்த்து சொன்னா. எப்படி பார்த்து சொல்லியிருக்கான்னு பாரு. நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க போ. இல்லை வெளியில் எங்கேயும் போறியா?
இப்போ தானே ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு வரேன். மறுபடியும் சாயங்காலம் நம்ம ஒரு பார்ட்டி இருக்குது, அப்போ தான் போவேன். சரி, எனக்கு நைட்டுக்கு சாப்பாடுலாம் வேணாம், நான் வர லேட் ஆயிரும்.
இனிமேல் உன் வாழ்க்கை பூரா பார்ட்டி தாண்டி கொண்டாட போகிறேன். கடவுளே, நல்ல வேளை என் மகளுக்கு நல்ல வழியை காமிச்சிட்டப்பா.